வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நேற்று வந்து சட்டமன்றத்தில் வந்து நேற்றுன்னு சொன்னால் பதினாறாம் தேதி சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. கவர்னருடைய ரெக்கமெண்டேஷன் வந்து நிராகரிச்சு, அதாவது கவர்னர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இது ஒரு மணி பில், இந்த சித்தா யூனிவர்சிட்டியை பற்றி சம்மந்தப்பட்ட ஒரு மணி பில். இந்த மணி பில் அப்படிங்கிறதுக்கு வந்து சில விசேஷ அதிகாரங்கள் வந்து சட்டமன்றத்துக்கு உண்டு. அதாவது ஒரு மாநிலத்தில் வந்து சட்டமன்றமும் இருக்க முடியும், மேலவையும் இருக்க முடியும். லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்னு. நம்ம லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் வந்து எம்ஜிஆர் பீரியடு அவங்க கலைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் வரவே இல்லை. அது சில முயற்சிகள் எடுக்கப்பட்டன. திமுக வரும்பொழுது தான் முயற்சி எடுப்பாங்க. ஆனால் அந்நியார் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவலில் வந்து அது போதுமான ஆதரவு கிடைக்காம அது அப்படி போய்கிட்டே இருக்கு. இப்போ இந்த மணி பில்னு சொல்லி ஒன்று வரும்போது மேலவை வந்து அதை பாஸ் பண்ணுங்கிற கட்டாயமே கிடையாது. மணி பில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து லோக்சபால ராஜ்யசபால லோ ராஜ்யசபால தோத்தாலுமே அதனால எந்த இடைஞ்சலும் கிடையாது. லோக்சபால பாஸ் பண்ணிட்டா போதும். ஏன்னா ஒரு நாட்டு நிர்வாகத்துல பணத்தை செலவழிக்க வேண்டிய பொறுப்பும் உரிமையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட, நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்காகத்தான் இருக்க வேண்டுங்கிற அடிப்படையில் இந்த மாதிரி வந்து ஒரு சட்டம் இருக்கு. இந்த மணி பில் வந்து கவர்னர்ட்ட வந்து போச்சு. கவர்னர் வந்து ஃபைல்ல வந்து ஆமா இந்த மணி பில்லை அசம்பிளியில பிளேஸ் பண்ணுங்க அப்படின்னு அதுக்கு அனுமதி கொடுப்பார். அதாவது எதுக்கு அனுமதி கொடுக்குறாரு? இந்த மணி பில்லை அசம்பிளியில பிளேஸ் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் அனுமதி ஒழிய இந்த மணி பில் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அவரால் சொல்ல முடியாது. அதே மாதிரி அசம்பிளியில் போச்சு, பிளேஸ் ஆச்சு, பாஸ் ஆச்சு, பாஸ் ஆகி இங்கே வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் கவர்னர் வந்து எழுதின கடிதத்தில் என்ன எழுதியிருக்காருன்னா, இதில் வந்து இந்த இந்த என்னுடைய கன்சிடரேஷன்லாம் நீங்கள் வந்து அசம்பிளியில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி பிளேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. முதலமைச்சர் வந்து என் இன் my opinion சரியான முடிவு எடுத்திருக்காரு. இல்லை இது வந்து வரம்பு மீறிய செயல் அப்படின்னு சொல்லி சரியான முடிவு எடுத்திருக்கிறாரு. அசம்பிளிலேயே அது மாதிரி வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இப்போ கவர்னருக்கு இப்படி சொல்லக்கூடிய அதிகாரம் உண்டா? சுருக்கமா சொல்றதுன்னா மணி பில்லு வந்து கவர்னருக்கு இப்படி சொல்லக்கூடிய அதிகாரம் கிடையாது. சரி, மற்ற பில்லெல்லாம் கவர்னருடைய அதிகாரம் என்ன? ரொம்ப சுருக்கம். கவர்னருடைய அதிகாரம் அவருக்கு மூணு விதமான நடவடிக்கை அவர் எடுக்க முடியும். ஒரு எந்த ஒரு மசோதாவும் பாஸ் பண்ணி போச்சுன்னா, மணி பில் தவிர மற்ற மசோதா பத்தி நான் சொல்றேன். ஒண்ணு, அதை ஏத்துக்கலாம். இல்லது அதுல வந்து அரசுகிட்ட விளக்கங்கள் கேட்கலாம், அந்த விளக்கம் அரசு கொடுக்கும். மூணாவது, இல்ல முடியவே முடியாது தப்பு அப்படின்னு சொல்லி நினைச்சாருன்னா அந்த பில்லை ரிஜெக்ட் பண்ணி, எதனால தப்புன்னு ஒரே ஒரு கிரவுண்டு தான். This bill is not in accordance with the constitution of India. அரசியலமைப்பு சட்டம் எதை சொல்லுகிறதோ அதை ஒற்றித்தான் எந்த நாட்டின் இந்த இந்த மாநிலத்தின் சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணாருன்னா அதனால அவர் ரிஜெக்ட் பண்ண முடியும். அடுத்து நாலாவது ஆப்ஷன் வந்து என்ன இருக்கு? ஒரு மாநிலத்துல ஒரு மாநிலத்தின் சட்டமன்றம் பாஸ் பண்ண ஒரு மசோதா அந்த மாநில எல்லைகளை மீறியதாக உள்ள பிற பகுதிகளிலும் தாக்கம் ஏற்படும் என்றால் அந்த மசோதாவினால அப்படிப்பட்ட பில்லை வந்து கவர்னர் வந்து தன்னுடைய ரெக்கமெண்டேஷனோட, accepting or reject whatever it is, அவருடைய ரெக்கமெண்டேஷனோட பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி வைக்கலாம். இதுதான் இவருக்குள்ள ஆப்ஷன் ஆப்ஷன்.
இப்போ இந்த கவர்னர் ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காரு? இந்த கவர்னர் வந்து ஒரு பில்லை கொடுக்கும்போது கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லியிருக்கு? முதல்ல வந்து ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ண ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தாங்க. ஆனால் அம்பேத்கர் தான் சொன்னார், இல்லை அப்படி வேண்டாம், கவர்னருக்கு ரொம்ப உயர்வான பதவி, அஸ் சூன் அஸ் பாசிபிள்னு போட்டுருவோம், let him apply his mind, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பாஸ் பண்ணுறோன்னு சொல்லி கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் வந்து அதே மாதிரி வந்து கான்ஸ்டியூஷன் வந்து பண்ணாங்க. இப்போ இந்த கவர்னரை பொறுத்த மட்டும் பிரச்சனை என்னன்னா, இவர் அஸ் சூன் அஸ் பாசிபிள்னு பண்ணதில்லை, அஸ் லேட் அஸ் பாசிபிள்னு சொல்லி பண்ணியிருக்காருங்கிறதான் பிரச்சனை. அது மாதிரி பல சட்டங்களை வந்து கிடப்புலேயே வச்சிருந்தாரு. அதை தவிர வெளிப்படையாகவே சொன்னாரு, நான் ஒரு சட்டத்தை கிடப்புல வச்சிருக்கேன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்தான்னு அர்த்தம், இது எந்த சட்டப்படியும் சரி கிடையாது. அதனால திரு ரவி அவர்கள் ஒரு ஆல் இண்டியா சர்வீஸ் டஃப் எக்ஸாம்ல வந்து பாஸ் பண்ணி ஐபிஎஸ்ல பாஸ் பண்ணி முப்பத்தைந்து முப்பத்தாறு ஆண்டுகள் வந்து ஐபிஎஸ்ல வந்து பணிபுரிந்திருக்கிறாரு. அவருக்கு நிச்சயமா வந்து அரசியல் சட்டம் தெரியும், சந்தேகமே இல்லாமல் தெரியும். அதனால அவருக்கு தெரியும் நிச்சயமாக தான் செய்கிற செயல்கள் வந்து அரசியல் சட்டத்திற்கு ஏற்றதாக இல்லை. அதையும் தவிர சுப்ரீம் கோர்ட்டு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, இல்லை நீங்க வந்து you do not have any power, நீங்க நீங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு மாநில அரசாங்கம் நடத்தப்படுகிறது என்றால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மாநில அரசுக்குத்தான் பூரண அதிகாரம் உண்டு, உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா வந்து சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல வந்து. நீங்க வந்து பேரலல் சென்டரா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் வந்து கவர்னர் வந்து கான்ட்ரவர்ஷியலா வந்து பில்லை வந்து நிப்பாட்டி வைக்கிறது, இன்னொரு பில்லை வந்து என்ன பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காரு, அதை எதிர்த்து இப்ப கேஸ் போட வேண்டிய நிலைமையில் இருக்காங்க மாநில அரசு. மாநில அரசு திரும்ப திரும்ப நீதிமன்றங்களுக்கு தள்ளுறதே தன்னுடைய வேலையா வந்து மாநில ஆளுநர் வச்சிருந்தாருன்னா அங்க எப்படிப்பட்ட வேலைகள் வந்து நடக்க முடியும்? மாநில அரசுடைய வேலையை ஸ்தம்பிச்சு போயிடாதா? இப்ப இந்த இது ஒன்றிய அரசு மேல் நமக்கு என்ன கம்ப்ளைண்ட்? நீங்க வந்து எஜுகேஷனுக்குன்னு உள்ள ஃபண்டுக்கு புதுசா ஒரு வியாக்கியானம் கொடுத்து நாங்க புதுசா கொண்டு வந்திருக்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசி நீங்க அக்செப்ட் பண்ணா தான் அந்த பழைய ஸ்கீமுக்கு நாங்க பணம் கொடுப்போம் அப்படி சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு? ஒரு நியாயம் கிடையாது. ஆனா கொடுக்க மாட்டேன்னு அவங்க சொல்லும்போது மாநில அரசு என்ன செய்ய முடியும்? கோர்ட்டுக்கு தான் போக முடியும். இப்ப நாங்க பெங்கால்ல வந்து விளையாட்டை சொல்லுவோம், பெங்கால்ல எந்த காரியமே நடக்கலன்னா சரி பெங்கால் என்ன பண்ணுவாரு, ஒரு பெட்டிஷன் எழுதுவாரு அப்படின்னு சொல்லி நாங்க வந்து ஜோக் அடிச்சுக்கிட்டு இருப்போம். இப்ப அந்த ஜோக் உண்மையாகிற மாதிரில இருக்குங்க தமிழ்நாட்டுல. வேற வழியே இல்லாம திரும்ப திரும்ப கோர்ட்டுக்கு போகணும். இப்படியா வந்து ஒரு மாநில அரசை வந்து ஒரு ஒன்றிய அரசு நடத்தணும்? அல்லது இப்படியா வந்து ஒரு மாநில ஆளுநர் வந்து மாநில ஆளுநர் வந்து அடிக்கடி நம்ம பார்க்கிறோம் வெளிப்படையாக விமர்சனம் செய்யறார். திடீர்னு இங்க பட்டியலின மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லைன்னு சொல்றாரு. இப்ப இதெல்லாம் வந்து தமிழ்நாடு வந்து it is not an island, it is part and parcel of India. India முழுக்க உள்ள மாநிலங்கள் வந்து பட்டியலினத்து மக்கள் மேல வந்து எத்தகைய கொடுமைகள் நிகழ்த்தப்படுகின்றன மாநில வாரியா பார்த்தா முதல்ல இருக்கிறது யூபி, இந்த மாதிரி மாநிலங்கள் இருக்கு. அதனால இங்க கம்மியாத்தானே இருக்குன்னு நம்ம பெருமைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே இல்லாம கொடுமையே இல்லாம இருக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகணும் அப்படிங்கிற யாருக்கும் சந்தேகம் கிடையாது. ஆனா இங்கதான் ஏதோ உலகத்துல எல்லாமே மோசமா நடக்கிற மாதிரியும் தமிழ்நாட்டுல தான் நடக்கிற மாதிரியும் மற்ற இடங்கள்ல வந்து இந்தியாவில சொர்க்க பூமியா இருக்கிற மாதிரியும் தவறான ஒரு பிக்சர் வந்து கொடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பிக்சர் வந்து திரும்ப திரும்ப திரு ரவி அவர்கள் கொடுத்திருக்கிறாருங்கிறது உண்மை. அதையும் தவிர பல விஷயங்கள்ல புரிதல் இல்லாம பேசுறாரு. மார்க்சிசம் வந்து கம்யூனிசம் வந்து இந்த நாட்டை நாசமாக்கிருச்சுன்னு ஒரு சொன்னாரு. வள்ளலார் வந்து உண்மையான சனாதன சனாதனவாதின்னு சொன்னாரு. எனக்கு தெரிஞ்சு இதுவரைக்கும் திருவள்ளுவருக்கு காவி உடை போட்டாச்சு, வள்ளலாருக்கு காவி துணி கட்டியாச்சு, பெரியார் ஒருத்தர் தான் விட்டு விட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு என்னைக்கு போட போறாங்கன்னு நமக்கு தெரியல. அதனால இந்த நடவடிக்கை வந்து மாநில அரசு எடுத்த நடவடிக்கை. நான் சட்டத்தின் அடிப்படையில் சொல்கிறேன், நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். மாநில அரசுக்கும் சட்டமன்றத்திற்கும் இந்த நடவடிக்கை ஏற்க எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை என்ற சூழ்நிலையை மாநில ஆளுநர் உருவாக்கி இருக்கிறார். இத்தகைய சூழ்நிலைகள் வராமல் இருந்தால் அது நாட்டிற்கு நல்லது, மாநிலத்திற்கு நல்லது, நம் மக்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.